அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று வளர்பிறை அஷ்டமி. இந்த ஒரு பொருளை தென்மேற்கு மூலையில் வையுங்க, பண வரவில் அசுர வளர்ச்சி ஏற்படும்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படி என்ன ஒரு பொருளை நாம் வைக்க வேண்டும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஞாயிற்றுக்கிழமையோடு வளர்பிறை அஷ்டமி வருகிறது. ரொம்ப ரொம்ப விசேஷம். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை சிவபெருமானை வழிபாடு செய்வதற்குரிய நாள். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த அஷ்டமி திதிகளில் நம்ம கால பைரவரை வழிபாடு செய்வோம். இந்த கால பைரவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவபெருமானின் இன்னொரு அவதாரம் தான் கால பைரவர். காசியில் காவல் தெய்வமாக விளங்கக்கூடியவரும் இந்த கால பைரவர் தான். இந்த கால பைரவரை அஷ்டமி திதிகளில் நம்ம வழிபட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் எதிரி தொல்லைகள் நீங்கும். வீண் பழிச்சொல்லுக்கு ஆளானவர்களுக்கு அதிலிருந்து இப்போது அவங்க அந்த தவறை செஞ்சிருக்கவே மாட்டாங்க. ஆனால் அவங்க மேலே பழியை போட்டுட்டு தப்பு செஞ்சவங்க தப்பிச்சிருவாங்க. ஆனால் அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள் அவர்கள் செய்யாத தவறை அவர்கள் பழி சுமத்துறாங்க அப்படின்னா அந்த பிரச்சனைகள்ல இருந்தும் கண்டிப்பாக வெளியில் வரும். அதனால் இந்த அஷ்டமி திதிகளில் நாம் கால பைரவரை வழிபாடு செய்வது ரொம்ப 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 அற்புதமான பலன்களை நம்மளுக்கு கொடுக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த அஷ்டமி திதி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷங்க. எப்பவுமே ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க, பெரியவங்க சொல்லுவாங்க, திதி அறிஞ்சு செயல்படுபவனை யாராலையும் வீழ்த்த முடியாது அப்படின்னு. நம்மளுக்கு அஷ்டமி திதி, சஷ்டி திதி அப்படின்னு மாதத்தில் நம்மளுக்கு நிறைய திதிகள் வந்தாலும் ஒவ்வொரு திதியுமே ரொம்ப ரொம்ப அதி அற்புதமான சக்தி வாய்ந்த திதிகள் தான். அதுலேயும் இந்த அஷ்டமி திதி அப்படிங்கிறது ரொம்பவே விசேஷம். ஞாயிற்றுக்கிழமையோடு இந்த வளர்பிறை அஷ்டமி வருவது கூடுதல் சிறப்பானது. பொதுவாக தேய்பிறை அஷ்டமியில் மிளகு தீபம் ஏற்றி வழிபாடு செய்வோம். வெண் பூசணிக்காய் தீபம் ஏற்றி நாம் வழிபாடு செய்வோம். எலுமிச்சங்கனியில் தீபம் ஏற்றுவாங்க, தேங்காயில் தீபம் ஏற்றுவாங்க. இப்படி பல தீபங்கள் ஏற்றி தேய்பிறை அஷ்டமியில் கால பைரவரை வழிபாடு செய்வாங்க. ஆனால் வளர்பிறை அஷ்டமியில் பெருசாக எந்த ஒரு வழிபாடுமே செய்ய மாட்டாங்க. ஆனால் கண்டிப்பாக நீங்கள் எப்படி தேய்பிறை அஷ்டமியில் வழிபாடு செய்கிறீங்களோ அதே மாதிரி வளர்பிறை அஷ்டமியில் உங்கள் குடும்பம் செழிக்கணும், பணவரவு அதிகரிக்கணும், பொருளாதாரத்தில் முன்னேற்றம் ஏற்படணும், தொழிலில் வருமானம் பெருக வேண்டும் அப்படின்னா இந்த வளர்பிறை அஷ்டமியிலையும் நீங்கள் கால பைரவரை வழிபாடு செய்ய வேண்டும். நீங்கள் தேய்பிறையில் கால பைரவரை வழிபாடு செய்தால் வளர்பிறை அஷ்டமியில் சொர்ண ஆகர்ஷ்ண பைரவரை வழிபாடு செய்ய வேண்டும். பொதுவாகவே பைரவர் அஷ்ட பைரவராக நம்மளுக்கு காட்சி தரக்கூடியவர். அதனால தான் அந்த 8 அப்படிங்கிற எண் அவருக்கு ரொம்ப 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 பிடிக்கும். அதனால் இந்த 8 அப்படிங்கிற எண்ணிக்கையில் நாம் வழிபாடுகள் செய்தோம் அப்படின்னா பைரவரினுடைய அருள் நம்மளுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். இந்த வளர்பிறை அஷ்டமியில் பண வரவிற்குண்டான ஒரு எளிய தாந்திரிக முறையைத்தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதிலேயும் இது ஞாயிற்றுக்கிழமையோடு வரக்கூடியது கூடுதல் சிறப்புன்னு நான் சொல்லியிருக்கேன் இல்லைங்களா. நம்ம வீடுகளில் இருக்கக்கூடிய கண் திருஷ்டி, கெட்ட சக்திகள், பணத்தடைகள், பணத்தோஷங்கள் அனைத்தையும் நிவர்த்தி செய்யும் இந்த எளிய தாந்திரிக முறையை நீங்கள் வீட்டுகளில் 6 மணிக்கு மேலே இந்த வழிபாட்டை செய்யுங்கள். வழிபாடு அப்படின்னு சொன்ன உடனே ரொம்ப பெருசாக இருக்கும். நாங்களே சண்டே ஒரு நாள் தான் லீவுன்னு நினச்சி வீட்டில் இருக்கிறோம். இன்றைக்கும் நீங்கள் இதை செய்யுங்க, அதை செய்யுங்க, இந்த வழிபாடை செய்யுங்கன்னு சொல்கிறீங்களே அப்படின்னு நினைக்காதீங்க. ரொம்ப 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 எளிமையானது, பட் ஆனால் பவர்ஃபுல்லானதுங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப எளிமையானது. நீங்கள் உங்கள் வீட்டு ஹால்லையே செஞ்சுக்கலாம். என்ன செய்யணும் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். ஒரு கண்ணாடி கிளாஸ் எடுத்துக்கோங்க. இதுக்கு கண்ணாடி கிளாஸ் தான் ரொம்ப முக்கியம். அது இல்லை அப்படிங்கிறவங்க பித்தளை இல்லை செம்பிலான இருக்கக்கூடிய ஒரு கிளாஸை எடுத்துக்கோங்க. ஆனால் கண்ணாடி கிளாஸ் இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அதில் சுத்தமான நீரை பிடிச்சிக்கோங்க. பிடிச்சு வச்சுட்டு 8 அப்படிங்கிற எண்ணிக்கையில் ஏலக்காயை போட்டுக்கோங்க. ஒரு எலும்புச்சம்பழம் நல்ல புள்ளிகள் அழுகல் இல்லாமல் நல்ல எல்லோ கலரில் இருக்கக்கூடிய ஒரு எலும்புச்சம்பழத்தையும் உள்ளே போட்டுக்கோங்க. அதற்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பச்சை கற்பூரம் எடுத்து உள்ளே போட்டுக்கோங்க. போட்டுட்டு இந்த கிளாஸ் இருக்குது பார்த்தீங்களா, இதை அப்படியே எடுத்துகிட்டு போய் உங்கள் வீட்டில் தென்மேற்கு மூலையில் வைங்க. ஹாலில் வச்சாலும் தென்மேற்கு மூலையில் வைங்க. பெட்ரூமில் வைக்கிறீங்க அப்படின்னாலும் தென்மேற்கு மூலையில் வைப்பது ரொம்ப சிறப்பானது. தென்மேற்கு மூலையில் வச்சுட்டு நீங்கள் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உங்கள் பூஜை அறையில் ஒரு தீபம் ஒன்று ஏற்றிக்கோங்க. ஏன்னா நம்ம கால பைரவரின் படம் வீட்டில் பெரும்பாலும் வச்சுருக்க மாட்டோம். சொர்ண ஆகர்ஷ்ண பைரவர் படம் வச்சுருக்கிறீங்க அப்படின்னா சிறப்பு வாய்ந்தது. அதற்கு ஒரு தீபம் ஏற்றி வச்சுக்கோங்க. ஓம் சொர்ண ஆகர்ஷ்ண பைரவரே போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை 27 முறை சொல்லுங்க. அதே மாதிரி 8 அப்படிங்கிற எண்ணிக்கையில் சிகப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய செம்பருத்தி பூக்கள் இருக்குது பார்த்தீங்களா, அது 8 அப்படிங்கிற எண்ணிக்கையில் பறிச்சுட்டு வந்து அதை மாலையாக கட்டி சொர்ண ஆகர்ஷ்ண பைரவருக்கு போடுங்க. அம்மா எங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயும் சரி எங்ககிட்டையும் சரி சொர்ண ஆகர்ஷ்ண பைரவரினுடைய படமோ விக்கிரகமோ எனக்கு கிடையாது அப்படிங்கிறவங்க அருகில் இருக்கக்கூடிய காலபைரவர் சந்நிதியில் கொண்டு போய் அந்த செம்பருத்தி பூவை வந்து 8 அப்படிங்கிற எண்ணிக்கையில் கட்டி கொண்டு போய் போடுங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இன்றைய நாள் நாய்களுக்கு உணவளிப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலனை கொடுக்கும். ஏன்னா பைரவரினுடைய வாகனமாக விளங்கக்கூடியது நாய். அப்போது நீங்கள் வீடுகளில் வளர்க்கக்கூடிய நாய்களுக்கு அவங்க உணவு அளிப்பாங்க. ஆனால் தெருக்களில் உணவில்லாமல் இருக்கக்கூடிய நாய்களுக்கு பிஸ்கட்டோ இல்லை உங்களால் என்ன முடியுமோ அதை வாங்கி கொடுங்க, அதற்கு போடுங்க. ரொம்ப ரொம்ப விசேஷம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த வளர்பிறை அஷ்டமியில் அந்த தென்மேற்கு மூலையில் நம்ம வைக்க சொன்னோம் இல்லைங்களா, தண்ணீர், ஒரு கிளாஸ் தண்ணீர், 8 அப்படிங்கிற எண்ணிக்கையில் ஏலக்காய், ஒரு எலும்புச்சம்பழம், ஒரு பச்சை கற்பூரம் எல்லாத்தையும் வச்சிடுறோம். அது வந்து இன்றைய இரவு முழுவதும் அது அங்கேயே இருக்கட்டும். திங்கட்கிழமை காலையில் நீங்கள் எந்திரிச்சு குளிச்சுட்டு அந்த கிளாஸை எடுங்க. அதில் இருக்கக்கூடிய ஏலக்காய், எலும்புச்சம்பழம், ஏன்னா பச்சை கற்பூரம் தண்ணியில் கரைஞ்சிருக்கும். இந்த இரண்டை மட்டும் நீங்கள் எடுத்து கால்படாத இடத்துல அல்லது நீர்நிலைகளில் போட்டுடுங்க. இந்த தண்ணியை வந்து செடிகளுக்கு ஊற்றிடுங்க. இந்த தண்ணீர் என்ன பண்ணும் அப்படின்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டியையும் கெட்ட சக்திகளையும் பணத்தடைகளையும் பணத்தோஷத்தையும் கண் திருஷ்டிகளையும் வாஸ்து தோஷத்தையும் நீக்கக்கூடியது. இது வந்து அஷ்டமி திதிகளில் மட்டும்தான் நாம் செய்யணுமா அப்படின்னா அஷ்டமி திதிகளில் செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. தினம்தோறும் நீங்கள் இதை வைக்கணும்னு விருப்பப்பட்டால் கூட வச்சுக்கோங்க. ஏன்னா ஒரு சில வீடுகளில் வாஸ்து குறைபாடுகள் இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய வீடுகள்லையும் இந்த ஒரு எளிய விஷயத்தை நீங்கள் தென்மேற்கு மூலையில் வைக்கும் பொழுது வாஸ்து பகவான் வந்து உங்களுக்கு அருள் புரிவார். அதே மாதிரி உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டிகள் அனைத்தையும் நீக்கக்கூடிய சக்தி அந்த தண்ணீருக்கும் அந்த கண்ணாடி கிளாஸுக்கும் அந்த எலுமிச்சம்பழத்திற்கும் உண்டு. இன்றைய தினம் அப்படிங்கிறது நம்மளுக்கு ஞாயிற்றுக்கிழமையோடு வளர்பிறை அஷ்டமி வரக்கூடிய காரணத்தினால இந்த எளிய ஒரு விஷயத்தை செய்யுங்கள். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும் தீர்ந்து பண வரவுல மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். நம்பிக்கையோட கண்டிப்பாக செய்யுங்க. நிச்சயம் உங்களுக்கு கை மேலே பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.